ஹலோ நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி. மறுபடியும் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியவில்லை. இன்றைக்கி கூட உடம்பு சரியில்லை, அப்படி தான் வந்துருக்கிறேன். இன்ஜெக்ஷனும் போட்டாச்சு, மாத்திரையும் போட்டோம், செட் ஆகலை. ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க, நாளைக்கு போகணும். டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும் என்ன ப்ராப்ளம்னு. ரெண்டு குளுக்கோஸ் ஏற்றுனாங்க இன்றைக்கி, நேற்று. மேய்ச்சலுக்கு வந்து விட்டோம். மைக்கிள் இச்சிக்கினே வரான் எல்லாரையும். என்ன தான் பண்ணுறது தெரில அவனை. மைக்கில் அழக மாட்டான் அவன் தான். இல்லை ஊர்த உடம்பு ஊர் ஊரும் வா மைக்கேல், மைக்கேல என்னடா பார்க்குற குட்டியம்மா? மைக்கில் நீ தான் அடங்க மாட்டேற, இச்சிங்கிற எல்லாரையும் பார்த்துக்கினே இரு. விற்று போடுறேன் இரு உன்னை. விற்றுட்டா அப்புறம் நான் ஆட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறேன். வா வா, உங்கள் அண்ணன் இருந்திருந்தா நீ பயப்படுவ. உங்கள் அண்ணன் தான் விற்றுட்டுனேன். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கினே இருக்கிறாங்க. கருவாச்சி மொசுல் சண்டை போட்டி, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கணும். கருவாச்சி தான் ஜெயிப்பான். முசலே கருவாச்சியா இடி முட்டுமா, முட்டு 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 நல்லா. முசலே நாளை வேஸ்டா நீ. கருவாச்சி பாரு, பொட்டை பொண்ணு இடிக்கிறா, ஆம்பளை பையன் பயப்படுறா நீ. ம் முட்டு நல்லா அம்முலே.
முட்றா முட்றா, எம்மா தைரியம் இருக்கும் அவருக்கு. நல்லா கிளம்பிட்டாங்க. இவருக்கு வேறு வயிற்று வலிங்க, துடிச்சுப்புட்டான். சோடாவும் கிசில் இருக்காங்க குத்த அப்பதான் சரியாச்சு. தண்ணி குடிச்சிட்டு இப்படி வந்துட்டான். சீக்கிரம் தலைவலி, ஐயோ ஒன்றும் தாங்க முடியல. நம்மளே சரியா போச்சாம்மா? இப்போதான் மேயறான். கொஞ்ச நேரம் மேயம் வந்து என்னத்த கட்சிங்க நடக்குது? இது வேப்பந்தாய் கடிக்கிறாளா? எல்லாம் சொல்கிறதாவது அலைவீங்க. வா டேய் உள்ள வா. மொனாத்தாயை வெட்டி போட்டுக்கிறாங்க யாரோ. என் பெரியப்பா வேலையாக இருக்கும். அவர்த்த வெட்டி வெட்டி தள்ளி போடுவார். ராசே ராசு இல்லையாம்மா? ராசு எங்கே போட்டான்? கையில் வா. நுணாத்தாயை சாப்பிடுங்கள், உடம்புக்கு நல்லது. சாப்பிடும் சாப்பிடும். ஏய் விட்டிங்கன்னா இருங்க. கருப்பியா தூணு கிடக்கான்னு தூணு குதிரை அப்படி வா. போன காசில் தூணாத வா அப்படி. அது துண்ணா ஊரும் தான். போன காசில் தான் கடிச்சு கிடக்குதுங்க இப்போ. போன காசில் தான் கடிக்குது. அப்படியே அப்படியே போயிட்டு உள்ளே ஒரு தாலி பானை மரம், அதை காட்டுறேன். அது இருக்குது. நான் வந்து எத்தனை வருஷம் ஆகுது நான் பார்த்து அதை? எனக்கு இப்போ என்ன வயசு? முப்பத்தஞ்சு. இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் இருக்கும். ஆமாம், முப்பது வருஷத்து மரம் காட்டுறேன் இருங்க உள்ளே போயிட்டு.
ஏய், எங்கே ஓடினே இருக்கிறீங்க? ஒரு இடம் நின்று மேயுதா பாரு. தீனி இல்லை, என்ன பண்ணுறது? வந்தால் ஓடிங்க கிடக்குதுங்க. மழை பெய்யாதான் மழையே வர மாட்டேங்குது. மூணு நாளாக ஒரு மாதிரி இருக்குது, மழை வர மாட்டேங்குது. எங்கெங்கேயோ மழை பெய்யுது. போகணுன்ற இடத்துக்குலாம் மழை வர மாட்டேங்குது. மழை எப்போல்லாம் வராது. நம்ம எப்போ இடுக்கலாக இருக்கிறோம் பாரு, அப்போ தான் மழை வரும். கொட்டாலாம் போட்டேன். அப்போ அதுக்கு முன்னே கொட்டாவே இல்லை. மொத்த தண்ணி உள்ளே தான் வரும். கொட்டா போட்டேன். போட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு பிரச்சனை இல்லை. சீட்டு போட்டு ஃபுல்லாக மூட்டேன். இது பாருங்க, தாலி பண்ண மரம் தான். இருபத்தஞ்சி வருஷம் அதுக்கு முன்னே இருந்துக்குது. எப்போ என்ன எத்தனை வருஷம் ஆகுது தெரில. இன்னும் அந்த பக்கமாக போய் காட்டுறேன் இருங்க, நல்லா தெரியும். இப்போ பாருங்க. ஏய் பா பா, தெரியுதுங்களா? மயிலே அம்மலே, காவங்கரைக்கு வந்துட்டோம். போயிது போச்சு. அங்கே எங்கே போகிறீங்க? வெள்ள மயிலே, ஏய் இப்படியா குட்டியம்மா, ஓடு முன்ன ஓடி போடு. மைக்கில் வாடே, வெள்ள வா மயிலே. வாடா மைக்கில், மைக்கேல் மண்டியா முட்டினே இருப்பா. கரும்புக்கு வந்து விட்டோம்.
அங்கே உள்ள புறா, இந்த காம்பவுண்ட் ஓரம் காட்டு புறா கூண்டு கட்டிக்குது. இன்னும் முட்டை உள்ள. அது ஆளை பார்த்தா ரெண்டாவது முட்டையே விட மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அப்படியே விட்டுருந்தாலும் ஒஸ்ட்டு போட்டுருங்க. புளியரம்பாக்கம் பக்கத்தூர் ஆடு அவர் மேய்க்கிறார். மாடுங்குது ஆடுங்குது அவங்களுது. மில்லில் வேலை செய்கிறார். என்எல்சி வந்து விட்டோம். கிராஸ் பண்ணணும். பஸ்ஸு நேற்று வந்து நேரம் இருக்கும். பாய் நண்பா, அடுத்த வீடியோ போடுவேன், எப்போன்னு தெரியலை. உடம்பு சரியாயிட்டா போடுகிறேன். பாய்.